நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீச்சோட போடுறதுக்கு தான் வந்திருக்கிறோம். ரொம்ப நாளாக போடலை, இடையில வளகட்டை வந்திருந்தோம், அப்போ தான் வீச்சோல போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ தான் போட போகிறோம். ஒன்றும் மீன் இறக்கம் இல்லை, இன்னைக்கு செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு என்ன மீன் பிடிக்க முடியுதுன்னு பார்ப்போம். நான் பாருங்க, நம்ம மொதல் வீச்சு வீச போகிறோம். என்னதான் மீன் மாட்டுதுன்னு பார்ப்போம். நண்பர்களே, மீனே இல்லாத மாதிரி இருந்துச்சு. மீனை பாருங்க எப்படி அடிக்குன்னு பாருங்க. பாத்தீங்களா, செம்ம வெயிட்டு.
அது நான் காப்பாத்துங்க.
ரொம்ப க்ளோஸாக போகாது. இல்லை, மொத்த மீனையும் நான் வலையிலேருந்து தட்டிட்டு உங்களுக்கு மொத்தமாக காட்டுறேன். இந்த பாருங்க, நம்ம மொத்தமாக ஒரே வீச்சில் பிடிச்ச மீனை பாருங்க. ஓரா ஓரா மீன், குருங்க, பொட்டுக்கிளி, பொட்டுக்கிளி, இது கீழி. ஒரு நாலு ரக மீன் வந்திருக்கு. நமக்கு இது தேவையில்லாதனால நம்ம தண்ணிக்குள்ளே விட்டுருவோம். ஊடகம், ஊடகமும் வந்திருக்கு பார்த்தீங்களா?
வெளிச்சத்துக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுது.
நம்ம இது தேவையில்லை அப்படிங்கிறனால தண்ணிக்குள்ளே விட்டுருவோம். எதையுமே வேஸ்ட் ஆக போகிறது கிடையாது.
இது என்ன கருப்பு கலர்.
இதா இது ஓரா.
ஓரா.
சால மீன் இல்லையா?
ஆ
சால மீன் கிடக்கு நிறையா.
ம்
நம்ம யாருக்குமே ஒரு ரவுண்டு போட்டோம். ஓரா, குருங்க, ஊடகம், கிளி, பொட்டுக்கிளி இதெல்லாம் வந்துச்சு. இந்த ரவுண்டு போட்டு பார்ப்போம். நம்ம ஏதாவது மணலை வரும்னு எதிர்பார்க்கோம். மணலை மீன் தான் வரமாட்டேங்கி. முதல்ல இந்த மடையில் வந்து அதிகமாக மணலை மீன் நிற்கும். நம்ம அதை எதிர்பார்த்தா இன்னைக்கு வந்தோம். இன்னொரு தடவை வீச்சு பார்த்துருவோம் எதுக்கும். வாங்க. பார்த்தீங்களா, நெரு நெருன்னு ஃபுல்லாக அந்த மீன் தான் நிற்கி. எப்படி அடிக்குன்னு பாருங்க. வலை சுற்றி அவ்வளோ அதான் அடிச்சுட்டு கிடக்கு. சட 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 சடன்னு வலை ஃபுல்லாக மீன் நிற்கி.
அது நல்ல நேரம் என்னண்ணே? ஆ அது நல்ல நேரம் அந்த மீனுக்கு.
எதுக்கு வெளியே போயிட்டு
ம் ஓட்டான்ல விட்டுக்கும். ஏங்க அம்மாடே.
பக்கத்துல பக்கத்துல மீனை பாருங்க, எவ்வளவு மீன் நிற்குன்னு பாருங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி தூண்டில் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நிறைய போட்டிருக்கோம். நம்ம வீடியோஸ் போய் பாருங்க. இந்த பாருங்க.
இந்த ரவுண்டு ஓராவே கிடையாது போலையே.
ஆமாம், வலை லைட்டாக கிழிஞ்சிருக்கு. இந்த
கச்சேரி இல்லை வீட்டு போய்
வைக்கணும். நம்ம தேவையில்லாத மீனை.
ஆ
ம்
நான் சொல்ல சொன்னேன். நல்லா பாரு, இங்கே காட்டுங்கண்ணே.
இப்போ இப்போ இந்த மீன் மாட்டினதுக்கு இந்த மீன் மாட்டிச்சுன்னு வைங்களேன், கொண்டு போயிடுவோம் கட்டாயம். இந்த மீன் இவ்வளோ மீன் மாட்டினதுக்கு இந்த மீன் மாட்டிட்டு தான் கொண்டு போயிடுவோம். அந்த மீன்லாம் செம்முன்னு இருக்கும். இதை விட இதில் முள் அதிகமாக இருக்காது, அதில் முள் இருக்கும்.
ரிலீஸ் பண்ணலாம்னா
நம்ம தண்ணிக்குள்ளே போட்டுருவோம்.
கையில் கையில் விடுங்க பார்ப்போம்.
பாருங்க.
இது என்ன மீன்?
குருங்க ஊடகம், குருங்க மீனும்பாங்க. தண்ணிக்குள்ளே வச்சு இது பண்ணியுமே பாதி மண்டே உதறுதே.
ம்
இதெல்லாம் செத்துருச்சுங்களா?
இல்லை இல்லை. ஆ ம்
ஓராவா குத்து விழுந்துட்டா?
ஒன்று ரெண்டு ஓராவும் கிடக்கு, கையிலே ஏறிட்டு.
எல்லா மீனும் ஓட தான் செய்யுது.
நம்ம இப்போ வலையில் அமுட்டதுனால கொஞ்ச நேரம் அப்படி தான் கிடக்கும். நம்ம ஏன்னா நம்ம வெளியே கொண்டு போகல, நீங்கள் பார்த்துருப்பீங்க தண்ணி பக்கத்துலேயே இருந்து தட்டி விட்டுருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரம் மூச்சு எடுத்து மூச்சு வாங்கிட்டு அப்படியே போயிடும். இந்த பார்த்தீங்களா, அந்த ஓடுது பாருங்க.
இங்கே பாருங்க.
இதில் காட்டு பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஓடிடும். கொஞ்சம் டைம் எடுக்கும், வலையில் மாட்டினதுனால கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் ஓடிடும். நம்ம இந்த பக்கம் போட்டோம் ஃபுல்லாகவே பார்த்துருப்பீங்க. அவளாம் குருங்கையும் ஓராவும் தான் திருப்பி வந்துச்சு. ஆனால் இந்த ரவுண்டு வந்து குருங்கை தான் அதிகம், ஓரா கம்மி தான். இருந்தாலும் ஒரு மீன் கையில் கையில் குத்திட்டு கடுப்பு பயங்கரமாக தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிற காரணம். இப்போ அந்த பக்கம் எதிர் சைடில் வந்து நம்ம போட்டு பார்ப்போம். நம்ம இந்த மீனை பிடிக்கிறதுக்காக நம்ம போடலை, இந்த மீன் வேணும்னா நம்ம கொண்டு போயிடுவோம். எந்த மீனுமே நம்ம எடுக்கலை, எல்லாத்தையுமே விட்டுட்டோம். இப்போ வந்து அந்த பக்கம் போட்டு பார்ப்போம், வேறு ஏதாவது மீன் படுதான்னு பார்ப்போம். மணலை மீன் இல்லை இறால், இந்த இறைக்கு தான் வந்தோம். இறால் பட்டால் எடுப்போம், இல்லை மணலை மீன் பட்டாலும் எடுப்போம். அந்த பக்கம் ஒரு தடவை வீசி பார்த்துருவோம். வாங்க வாங்க போவோம்.
ஐயையோ,
பழைய வீடியோக்கள்ல சொல்லியிருப்போம் வீச்சோலை எப்படி விசிறது அப்படின்னு முதற்கொண்டு சொல்லியிருப்போம். நம்ம பழைய வீடியோஸ்லாம் பாருங்க. இதெல்லாம் அப்படி பிரித்து வீசினா தான் கரெக்டாக வரும். அதில் விளக்கமாக சொல்லியிருப்போம் பழைய வீடியோஸில். முத முதல்ல போட்ட வீடியோஸ்லாம் இருக்குது. அதே மாதிரி வீச்சோலை வந்து எதிர் காத்தடிக்கும் போது விரியாது. அது பாருங்க, இந்த எதிர்காத்து வீசுது. இப்போ நம்ம விரிச்சோம் அப்படின்னா முழுசா விரியாது. எதிர்த்தாக்க விரிச்சோம் அப்படின்னா விரியாது. கம்பி நிற்கிற பக்கம் வீசி பார்ப்போம் பாருங்க, சரிங்களா? ஃபுல்லாக விரியாது. அந்த காற்று அப்படியே வலையை அமைக்கிறோம், ஓரளவுக்கு தான் விரியும். மீன் எதுவுமே இந்த மாதிரி தெரில. நீங்கள் அந்த பக்கம்,
இத்தனைக்கும் வலையில் ஒரு பீத்தல் விழுந்துருச்சு.
ஆமாம், ரெண்டு தடவை அந்த பக்கம் வீசினா நீங்கள் பார்த்துருப்பீங்க வலையில் எவ்வளோ மீன் மோதிச்சுன்னு பார்த்துருப்பீங்க. மீன் ஃபுல்லாகவே அந்த பக்கம் தான் நிற்கிது, இந்த பக்கம் மீனே இல்லை. நீங்கள் பாருங்க, ஒரு மீன் கூட கிடையாது. பார்த்தீங்களா? வெறும் கம்பு குச்சி தான் வந்து. அந்த பக்கம் வீசணும்னா எவ்வளோத்துக்குள்ள மீன் அடிச்சுன்னு பார்த்தீங்களா? இந்த பக்கம் பாருங்க, ஒரு மீன் இல்லை, வெறும் குப்பை தான் வந்து, ஒரு சுண்டுபிடி கூட வரல. சரி, இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. இன்னைக்கு வந்து வீச்சோல போட வந்திருக்கோம். அடுத்து ஏதாவது ஒரு வேற ஏதாவது ஒரு கண்டென்ட்டுக்கு போவோம். மணல் மீன் போட்டு மாவு போட்டு மணல் மீன் பிடிக்க பார்ப்போம். இல்லை வேற ஏதாவது வீசி சுண்டி போட பார்ப்போம். அடுத்த கண்டென்ட்டில் சந்திப்போம் நண்பர்களே. பாய்.